ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எதை பற்றினா ஜூன் 30, அதாவது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மிலேருந்து எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஓகே. ஆனால் நிறைய பேருக்கு இருக்க டவுட்ஸ்லாம் வந்து இருக்கும். அந்த டவுட்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணுறது தான் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுடைய எக்ஸாமுக்கு வந்து கண்டிப்பாக அட்மிட் கார்டுன்றது வந்து கம்பல்சரி. அந்த அட்மிட் கார்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த அட்மிட் கார்டில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நான் இப்போ என்னன்றதை சொல்கிறேன், அதையும் அப்படியே நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து இ அட்மிட் கார்டு. இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா please read the following important instruction carefully அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும் செகண்ட் பேஜில், ஓகேவா. இதில் பார்த்தீங்கன்னா printed copy of e admit card அப்படின்னு இருக்கும். Printed copy of e admit கார்டுனா இந்த பிடிஎஃபை வந்து நீங்கள் பிரிண்ட் போட்டு போகிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு டவுட் இருக்கும், கலராக பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கலரில் போட்டு போகலாம். ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட் போட்டு போனால் தான் உள்ள, சாரி கலரில் போட்டு போனால் தான் உள்ளே விடுவாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்னா அலோவ் பண்ண மாட்டாங்கன்றதுலாம் கிடையாது. நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு போனாலும் உங்களை அலோவ் பண்ணுவாங்க, கலரில் போட்டாலும் அலோவ் பண்ணுவாங்க. அதேமாரி இந்த அட்மிட் கார்டுன்றது வந்து ஒரு 4 பேஜஸ் கிட்ட இருக்குது, சாரி 3 பேஜஸ் இருக்குது. நீங்கள் இந்த 3 பேஜஸும் பிரிண்ட் போட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஃபஸ்ட் பேஜ் மட்டும், அந்த அட்மிட் கார்டு இருக்குல்ல, அந்த பேஜ் மட்டும் பிரிண்ட் போட்டு போனால் போதும். நீங்கள் அப்படியே 3 பேஜ் பிரிண்ட் போட்டு போனாலும் அங்கே போனோடனே அந்த ஃபஸ்ட் பேஜ் மட்டும் எடுத்துகிட்டு மிச்சம் அந்த 2 பேஜை வந்து உள்ளே டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. அதனால் ஃபஸ்ட் பேஜ் வந்து பிரிண்ட் போயிட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா original photo ID proof as mention below instruction அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு நாலஞ்சு விதமான டாக்குமெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஏதாவது இருக்கிற ஒரு 2 ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும். ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி நீங்கள் எடுத்துகிட்டே போயாகணும். அது இல்லாமல் ஒரு ப்ரூஃப் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகணும். அதில் வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா original photo identification card, voter ID card, driving licence, PAN card, passport, Aadhaar. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற மாதிரி இந்த டீட்டெயில்ஸில் ஏதாவது ஒரு டீட்டெயில் நீங்கள் ஆதார் கார்டு இல்லாமல் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. என்கிட்ட ஓட்டர் ஐடி இல்லைனா டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம், டிரைவிங் லைசன்ஸ்லாம் ஓட்டர் ஐடி அந்த மாதிரி மாற்றி மாற்றி. இன்கேஸ் இதில் இருக்க டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை, ஆதார் கார்டு மட்டும் தான் இருக்குன்னா நீங்கள் 10th mark sheet தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், ஓகேவா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க டீட்டெயில்ஸ் படி பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் வாட்டர் பாட்டில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே அலோவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் கண்டிப்பாக எக்ஸாம் சென்டரில் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கும், அதனால் வாட்டர் பாட்டில் தேவையில்லை. Ball point pen black blue அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து அவங்களே உள்ளே கொடுத்துருவாங்க, சரிங்களா. அது யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பெண்ணை அவங்ககிட்ட கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். ரஃப் ஷீட் வந்து அவங்களே தருவாங்க, சரிங்களா. அதனால் போட்டு சம் ஏதாவது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும், அதிலே பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ரிட்டன் அவங்ககிட்டே கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து 2 recent colour passport size photo, உங்களுடைய 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை கம்பல்சரி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும், ஓகேவா. இந்த டீட்டெயில்ஸ் ஆச்சா. நெக்ஸ்ட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டில் வந்துடலாம். ஹால் டிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்கிறது தான் உங்களுடைய ரோல் நம்பர், சரிங்களா. ரோல் நம்பர் கீழே உங்களோட டேட் ஆஃப் பர்த் இருக்கும், நீங்கள் என்ன ஜெண்டர்ன்றது இருக்கும், என்ன ட்ரேடுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்றது இருக்கும், உங்கள் அப்பா பேர், இது எல்லாமே மேக்ஸிமம் கரெக்டாக தான் இருக்கும். அப்படி இன்கேஸ் தப்பாக இருந்தால் ஏன் வந்து அந்த டாக்குமெண்ட்லாம் வந்து அவங்க கேட்குறாங்கன்னா, தப்பாக இருந்துச்சுன்னா அந்த ப்ரூஃபில் வந்து கரெக்டாக இருக்கணும்ல, அதுக்காக தான் டாக்குமெண்ட், சரிங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏஆர்ஓ போகிறீங்க நீங்கள் அப்படின்றதும் மென்ஷன் ஆயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டேட்டு, ஷிஃப்ட்டு. இதில் வந்து டேட்டு என்றைக்கு வந்து உங்கள் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது அந்த டேட்டு, எந்த ஷிஃப்ட்டுக்கு நீங்கள் போக போகிறீங்க, ஃபஸ்ட் ஷிஃப்ட்டாக செகண்டாக, எப்படி பார்த்தாலும் ஒரு பேட்சுக்கு ஒரு டேக்கு ஒரு 5 ஷிஃப்ட் நடக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எந்த டைம் உள்ள நடக்கும்ன்றது சொல்லியிருக்காங்க. 8:30 to 9:30 AM. இதை வந்து எக்ஸாமினேஷன் டைம். கீழே பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் டைம் இருக்கும். Reporting time, gate closing time 7 to 8. நீங்கள் என்ன பண்ணணும்னா எக்ஸாம் 8:30 தான், நான் கரெக்டாக 8:30 தான் சென்டர் உள்ளே போவேன்னா அந்த மாதிரி போனால் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க உங்களை. நீங்கள் என்ன பண்ணால் அந்த ரிப்போர்ட்டிங் டைம் 7 o'clock கொடுத்துருக்காங்கல்ல, நீங்கள் வந்து 7 to 8 அந்த இன்பிட்வீன் டைமில் நீங்கள் ஒரு 7:15க்கோ இல்லை 7:30க்கோ அந்த டைமுக்கு நீங்கள் கரெக்டாக உள்ளே போனீங்கன்னா உங்களை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி சென்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 8:30 மணி ஆகிடும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் 8:30க்கு தான் நான் உள்ளே வந்தேன்னா நீங்கள் உங்களை எக்ஸாமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த பாயிண்ட்டு நோட் பண்ணி வச்சுங்க எல்லாரும். நெக்ஸ்ட்டு வந்து ஆன்லைன் எக்ஸாம் எழுதுறீங்கள, அதுக்குண்டான ஒரு 3-4 இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம என்னன்றதை பார்த்துக்கலாம். Total duration of test shall be 60 minutes. 60 நிமிஷம் இருக்கும், 50 கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் வந்து 2 மார்க்கு, டோட்டலாக 100 மார்க்ஸ் இருக்கும். அந்த எக்ஸாம் பேட்டர்ன்றது வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து போயிட்டே இருக்கும். நீங்கள் இந்த 60 மினிட்ஸில் அந்த கொஸ்டின் வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து உங்களோட டார்கெட் அடுத்து அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் இந்த 60 நிமிஷம் தாண்டியும் நீங்கள் போய்ட்டு இருந்தால் அந்த டைமர் க்ளோஸ் ஆகிடும், சிஸ்டம் வந்து ஆஃப் ஆகிடும், சரிங்களா? அந்த 60 நிமிஷத்துக்குள்ளவே அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த 1 2 3ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இது என்னன்றதுக்கு நான் சொல்கிறேன். இந்த 1ன்னு போட்டு ஒரு பாக்ஸ், ஒரு ஐக்கான் இருக்குல்ல ஒயிட் கலரில், இதுக்கு என்ன அர்த்தம்னா you have not visited the question yet. இப்போ வந்து 50 கொஸ்டின் இருக்குன்னா இப்போ நீங்கள் 40வது கொஸ்டின் வரைக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டே வந்துட்டீங்க. 41லேருந்து 50 வந்து நீங்கள் ஆன்சரே பண்ணல அப்படின்னா, ஆன்சர் பண்ணலன்னா நீங்கள் அந்த கொஸ்டினே ஒன்றும் பார்க்கல அப்படின்னா அந்த மாதிரி ஒயிட் கலரில் ஃபஸ்ட்டு ஒரு 1ன்னு போட்டு ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த சிஸ்டமில் காட்டும், சரிங்களா? செகண்ட் இருக்கிறதுனா you have not answer the question. இதுக்கு என்ன அர்த்தம்னா நீங்கள் கொஷின் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, ஆனால் அதுக்கு வந்து ஆன்சரே பண்ணாமல் இருப்பீங்க ஒன்றும் அப்படின்னா ரெட் கலரில் காட்டும். இப்போ 3ன்னு போட்டிருக்குல்ல, you have answer the question அப்படின்னா நீங்கள் வந்து கொஷின் பார்த்துட்டீங்க, பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை நீங்கள் கரெக்டாக வந்து கிளிக் கொடுத்துட்டீங்க, ஆன்சரும் சேவ் அண்ட் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலரில் காட்டும். இப்போ இந்த 4 and 5 ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான். இப்போ 4க்கு என்ன அர்த்தம்னா you have not answer the question but have mark the question for review அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலை, ஆனால் வந்து எனக்கு இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து தெரியும், நான் டவுட்டில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ரிவ்யூனா நீங்கள் செக் பண்ணலாம், அதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது நம்ம செக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறது அந்த ஃபோர்த் ஐக்கான். இப்படி காட்டுச்சுன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணாமல் ரிவ்யூக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அர்த்தம். ஃபிஃப்த்து கொஷின் என்னன்னா நீங்கள் ஏதோ ஒரு ஆன்சரை வந்து சூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து 4 ஆப்ஷன் இருக்கா, ஏபிசிடின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பி வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க, ஆனால் சியும் வந்து ஆன்சராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்குன்னா அப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் ரிவ்யூ பட்டன் கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைன் போட்டு அந்த க்ரீன் கலரில் ஒரு ஃபைனாக அந்த நம்பர் சொல்கிறேன், ஐக்கான் வந்து இப்படி தான் காட்டும், ஓகேங்களா? ஃபைன் போட்டு அந்த பர்பிள் கலர் ப்ளஸ் அந்த கீழே க்ரீன் கலரில் காட்டும். இதான் வந்து உங்களுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
Click on the question number இந்த question palette to go to the question directly. இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட் கொஷின் வந்து நான் பார்த்துட்ருக்கேன், எனக்கு டேரெக்டாக 15th question போகணும் இல்லை 30வது கொஷின் போகணுன்னா கூட நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அந்த நம்பர் பக்கத்துலேயே இருக்கும் 1 2 3 4ன்னு சொல்லிட்டு அந்த நம்பர் கிளிக் கொடுத்தீங்கன்னா நேராக போயிடலாம். ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து மேபி இந்த ஜிகே சயின்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸாக இருப்பீங்க, இல்லை மேபி அது எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்ணுறவங்க ஸ்ட்ரைட்டாக மேக்ஸ் போகணுன்னா நீங்கள் மேக்ஸோடைய அந்த பேட்டர்னில் பார்த்தா தெரியும். 20வது கொஷின்லேருந்து மேக்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக 20 கொடுத்தீங்கன்னா அந்த 20th கொஷினுக்கு ஸ்ட்ரைட்டாக போய்டும். Click on save and next to save your answer for the correct question and then go to the next question அப்படின்னு இருக்குல்ல, ஒரு ஒரு ஆன்சரை நீங்கள் கிளிக் கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்ன்றது கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுக்காம விட்டிங்கன்னா உங்களுடைய கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் வருதுல்ல அந்த மாதிரி தான் காட்டும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் என்னென்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன் வேணுன்றதை நான் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு இருப்பேன். இன்கேஸ் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் டெய்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் this video.